அனைவருக்கும் வணக்கம். This video sponsor by Genreviews online. டிஸ்கிரிப்ஷனில் இந்த லிங்க் கொடுத்துருக்கேன், அதுக்குள்ள உள்ளே போய் பார்த்துங்க. உங்களுக்கு தேவையான பொருள், பிடிச்ச பொருள் நீங்கள் வாங்கிக்கலாம். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். டாக்குமெண்ட் ஸ்கேனர் எப்படி பண்ணுறதுன்னு நான் சொல்லி தரேன். ஆப் டவுன்லோட் பண்ணிங்க. டவுன்லோட் பண்ணிவிட்டு அதை ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிங்கன்னா அதோடைய இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். சப்போஸ் உங்கள் டாக்குமெண்ட் எல்லாத்தையும் எல்லாத்தையும் ஃபோட்டோ எடுத்துங்க. ஃபோட்டோ எடுத்துட்டிங்கன்னா இந்த சிம்பிளை டச் பண்ணிங்கன்னா காலரிக்குள்ளே போகும். காலரிக்குள்ளே உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் எடுத்து வச்சதெல்லாம் உள்ளே இருக்கும். அதான் நீங்கள் ஸ்கேன் பண்ணிக்கலாம். நான் எக்ஸாம்பிளுக்கு ஏதோ ஒன்று ஸ்கேன் பண்ணுறேன் பாருங்கள். இதை ஸ்கேன் பண்ணுறேன். ஸ்கேன் பண்ணதுக்கு ஒன்று ஸ்கேன், நம்ம எத்தனை வேணாலும் ஸ்கேன் பண்ணிக்கலாம். ஸ்கேன் பண்ணிவிட்டு டன் கொடுங்க. டன் கொடுத்தீங்கன்னா உள்ளே போகும். ஸ்கேன் ஆயிடுச்சு. ஸ்கேன் ஆனதுக்கப்புறம் இந்த சிம்பிளை டச் பண்ணுங்கள். டச் பண்ணியாச்சு. அடுத்து இந்த சிம்பிளை டச் பண்ணுங்கள். டச் பண்ணதுக்கப்புறம் ஷேர் கேட்குது. நீங்கள் எதில் யாருக்கு ஃபாலோ பண்ண போகிறீங்க, யாருக்கு இதை ஷேர் பண்ண போகிறீங்கன்னு கேட்குது. அது ஷேருங்கிற ஆப்ஷன் கொடுங்க. கொடுத்ததுக்கப்புறம் இது பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணிடலாம். இதை பண்ணணும். சப்போஸ் நம்ம ஷேர் மட்டும் பண்ணுறவா இருந்தால் இதை டச் பண்ணணும். இதை டச் பண்ணால் பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணலாம். இதை டச் பண்ணால் உங்களுக்கு யாருக்கு ஷேர் பண்ணால் அப்போ நான் ஷேர் பண்ணுறேன். இதை டச் பண்ணிவிட்டு ஷேருங்கிற ஆப்ஷன் கேட்கும். இதுக்கு நீங்கள் யாருக்கு ஷேர் பண்ணணுமோ அது இந்த மாதிரி இந்த மாதிரி ஷேர் பண்ணிக்கலாம். சப்போஸ் ஏதாச்சும் உங்கள் டாக்குமெண்ட்டை ஏதாச்சும் வெப்சைட்டில் லோட் பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி எடுத்து நீங்கள் லோட் பண்ணிக்கலாம். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ்.